திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
தில்லை வாழ் அந்த நதம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே, இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன், வெறி பொழிசுல் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன்.
அல்லி வெண்முல்லையங்கரமநீதி கடியே, ஆரூரன் ஆரூரிலம்மானு காலே.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன்.
கலைமழிந்த சீநம்பி கண்ணப்ப கடியே, கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோல் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமழிந்த புனல் மங்கை ஆனாய கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் ஒரு திற பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே, திருக்குறிப்பு தொண்டர் தம்மடியார்க்கும் அடியே.
மெய்மைய திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த
அம்மையானடி சண்டி பெருமானு கடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குறைச்சிறைதன் அடியார்க்கும் அடியே, பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒலிபுனசு சாத்தமங்கை நீல நக்கற்கடியேன்.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வம்பரவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலார் பேணா.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே, ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன், நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே, ஆரூரன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
வார்கொண்ட வனமுலையாள் உமை வங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டங்குடி மேய சிறு தொண்ட கடியே.
கார் கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆ கொண்டவே கூற்றன் களந்தை கோணடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிக்கருவு துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன்.
மெய்யடியா நரசிங்க முனையரையர் கடியே விரிதிரை கடல் நாகை அதிபத்த கடியே.
கை தடிந்தவர் சிலையான் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சயர்கோன் அடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் குணடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் உள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவலம் இருளகற்றும் சோதி பொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன்கல சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த காணம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணை தன்னடியார்க்கும் அடியே.
உடை சூழ்ந்த புலியதல் மேலறவாட ஆடி பொன்னடிக்க மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
செய்தத்தை சிவன் பாறை வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தொண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூர்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவலையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவனாயுலகாண்ட சிங்கனார்க்கடியே திருநீலகண்டத்து பாணனார்க்கடியே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோ.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். வெறி பொழிசுல் குன்றையார் விரமிண்டற்கடியேன்.
அல்லி வெண்முல்லையந்தரமநீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன்.
கலைமலிந்த சீநம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோல் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கை ஆனாய கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ஒரு திற பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டர் தம்மடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த
அம்மையானடி சண்டி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குறைச்சிறைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்போதி அடியார்க்கும் அடியேன். ஒலிபுனசு சாத்தமங்கை நீல நக்கற்கடியேன்.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
வம்பரவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலார் பேணா.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
வார்கொண்ட வனமுலையாள் உமை வங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டங்குடி மேய சிறு தொண்ட கடியே.
கார் கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர் கொண்டவே கூற்றன் கடந்தை கோணடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிக்கருவு துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன்.
மெய்யடியா நரசிங்க முனையரையர் கடியே விரிதிரை கடல் நாதை அதிபத்த கடியே.
கை தடிந்தவர் சிலையான் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சயர்குன் அடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் குணடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் உள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
உரை கொண்ட செம்பவலம் இருளகற்றும் சோதி பொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொங்கல சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த காநம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணை தன்னடியார்க்கும் அடியே.
உடை சூழ்ந்த புலியதல் மேலறவாட ஆடி பொன்னடிக்க மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
செய்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தொண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவலையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவனாயுலகாண்ட சிங்கனார்க்கடியே திருநீலகண்டத்து பாணனார்க்கடியே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
திருச்சிற்றம்பலம்.